இந்த மேடையில் நான் ஒரு எழுத்தாளனாக இருக்கிறேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான முதற் காரணம் வீட்டில் புத்தகங்கள் அறிமுகமானது. எவர் ஒருவருக்கு வீட்டில் பெற்றோர்கள் வழியாக முதலில் புத்தகம் அறிமுகமாகிறதோ, பெற்றோர்கள் புத்தகங்களையும் அறிவு சார்ந்த உலகத்தையும் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வீட்டிலேயே தொடங்கி விடுகிறது. அதற்கப்புறம் அது பள்ளியில் அறிமுகமாகிறது, ஆசிரியர்களால் வழிநடத்தப்படுகிறது. அதற்கப்புறம் நீங்களாக தேடி படிக்க தொடங்குகிறீர்கள். ஆனால் புத்தகம் உங்களுக்கு அறிமுகமாக வேண்டிய வயதில் அந்த பையனே நேராக போய் புத்தகம் வாங்கிடுவானா என்ன? அவன் போட்டுக்கொள்வதற்காக பெண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் அந்த பிள்ளை வளர்ந்தால் எந்தெந்த வயதில் போடும் என்பதற்கு நகை வாங்கி சேகரிக்கிறோம். பையனாக இருந்தால் அந்த பையன் பேரில் ஒரு பணம் போட்டு வைத்து விடுவோம், நாளைக்கு படிப்பதற்கு உதவுமே என்று டெபாசிட் செய்கிறோம். இதெல்லாம் அவனுடைய பொருளாதாரம் சார்ந்த, அவனுடைய வாழ்வியல் சார்ந்த மேம்பாட்டிற்கு. ஆனால் அவனுடைய அறிவு மேம்பாட்டிற்கு, ஆளுமை மேம்பாட்டிற்கு என்ன செய்கிறோம் என்றால் எதுவுமே செய்யறதில்லை. பல வீடுகளில் ஒரு புத்தகம் கூட இல்லை. அவர்கள் காகிதங்களை கூட ஒரு சாதாரணமாக ஒரு கடலை படித்து தரக்கூடிய காகிதத்தை கூட விரித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று நான் படித்துத்தான் கீழே போடுவேன். அது கடலை கொடுத்த பேப்பர் தானேன்னு கீழே போட மாட்டேன். ஏனென்றால் அதில் அற்புதமான கவிதையோ அற்புதமான ஒரு கதையினுடைய ஒரு பக்கமோ கிடைக்கக்கூடும். ஆனால் நாம் அந்த மதிப்பே தெரியாமல் இருக்கிறோம். அந்த மதிப்பை உணர செய்யவும், இன்னும் சொல்லப்போனால் அதுபோன்று புத்தகங்கள் மீது உங்களுக்கு நாட்டம் வர வைக்கவும், நீங்கள் படிப்பதோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சிகள் மாவட்டந்தோறும் இப்படி நடத்துகிறார்கள் என்றால் உண்மையில் ஒரு அரசிற்கு நாம் அனைவரும் ஒரு கரவொலி எழுப்பி பாராட்ட வேண்டும். இது எங்குமே நடக்காத ஒரு விஷயம். இந்தியாவின் வேறு எந்த மாநிலத்திலும் மாவட்டந்தோறும் இப்படி புத்தக கண்காட்சிகள் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மாவட்ட ஆட்சி தலைவரே அமர்ந்து ஒரு கூட்டம் கேட்கிற பண்பு எங்கும் இல்லை. அது தமிழ்நாட்டில் குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். அவர்கள் இலக்கியம் தெரிந்த ஆட்சியாளர்கள், எழுத்தாளர்களை அறிந்த ஆட்சியாளர்கள், புத்தகம் தெரிந்த ஆட்சியாளர்கள், நன்றாக பேச தெரிந்த ஆட்சியாளர்கள். இந்த மேடை அவருக்கு வழங்கப்பட்டால் என்னை போலவே ஜெயசீலன் அவர்களும் மிக சிறப்பாக உரையை வழங்க முடியும். காரணம் என்ன என்றால் அவர்கள் மரபாக தமிழினும் தமிழின் மீதும் தமிழ் இலக்கியத்தின் மீதும் தமிழ் பண்பாடு வரலாற்றின் மீதும் ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள். அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல பார்க்கிறார்கள். அதன் அடையாளமாகத்தான் நான் இந்த கண்காட்சிகளை பார்க்கிறேன். இந்த தருணத்தில் அவர்கள் எல்லோருக்குமே என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். எளிமையான இரண்டு சொற்களை இன்று உங்களுக்கு தலைப்பாக தேர்வு செய்தேன், வீடும் உலகமும் என்று. அந்த சொற்கள் இரண்டும் எனக்கு நீண்ட காலமாக என் மனதை உரித்து கொண்டே இருக்கக்கூடிய இரண்டு சொற்கள். வீடும் உலகமும் என்பது இரண்டு சொற்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, எவ்வளவு தனித்துவமாக இருக்கிறது. ஆனால் வீட்டிற்கும் உலகத்துக்கும் இடையில் எவ்வளவு இடைவெளி இருக்கிறது.
வாழ்க்கையில் இந்த சொற்கள் வீட்டிலிருந்து உலகத்திற்கும் உலகத்திலிருந்து வீட்டுக்கும் செல்வதற்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. வீடு உங்களை எளிதாக அங்கீகரித்து விடும், உலகம் அங்கீகரிக்காது. உலகம் எளிதாக அங்கீகரித்து விடும், வீடு உங்களை அங்கீகரிக்காது. வீடும் அங்கீகரித்து உலகமும் அங்கீகரிக்கிறது என்பதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வான வாழ்க்கை. அப்படி வீடும் உலகமும் ஒரு சேர அங்கீகரிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை பற்றித்தான் நான் பேச விரும்புகிறேன். நண்பர்களே, நாம் ஒரு வீட்டில் பிறக்கிறோம். வீடுதான் மனிதனுடைய மகத்தான கனவு. இந்த உலகத்திலே மிக பாதுகாப்பான ஒரு உடை இருக்கிறது என்றால் என்ன சொல்வார்கள் என்றால், புல்லட் ப்ரூஃப் அணிஞ்சுக்கோங்க. புல்லட் ப்ரூஃப் போட்டுக்கிட்டா எந்த துப்பாக்கி தோட்டாவும் உங்களை துளைக்காது என்பார்கள். நான் சொல்லுவேன், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த உலகிலேயே மிக பாதுகாப்பான ஒன்று இருக்கிறது என்றால் அது உங்கள் வீடு தான். உங்கள் வீடு தருகிற பாதுகாப்பை உலகத்தில் எந்த ஹோட்டலும் எந்த நகரமும் எந்த இடமும் தந்துவிடாது. வீடு என்பது வெறும் சுவர்கள் அல்ல, அது உங்கள் வாழ்வின் அடையாளம். மனிதர்கள் வாழ்நாள் முழுக்க எதற்காவது ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் வீட்டை சொந்தமாக்கி விட முடியாதா என்பதற்குத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.